என் பெயர் உமா மகேஸ்வரி, அலைஸ் ஜெனிஃபர், வில்லிவாக்கம்லேருந்து வரேன். நான் வந்து இன்றைக்கி மாதா பற்றி ஒரு சாட்சி சொல்கிறதுக்கு நான் வந்திருக்கிறேன். எனக்கு வந்து நான் வந்து இதில் வந்து கல்யாணம் பண்ணி 33 வருஷம் ஆயிடுச்சு ஆர்சியில் மாறி. ஆனால் வந்து இன்ன வரைக்கும் நான் பைபிளுங்கிறத எடுத்து நான் படித்தது கிடையாது. ஆனால் வந்து எப்பயாச்சும் ஒரு வசனம் எடுத்து படிப்பேன், அதோடு இது பண்ணிடுவேன். வேளாங்கண்ணிக்கு நான் போவேன், வருவேன், எல்லாம் பண்ணுவேன். ஆனால் வந்து அந்த மாதாவோட பீடத்தில் ஏறுறதுங்கிறது பெரிய விஷயம். அது வந்து அன்னைக்கு நான் போய் மாதா கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கேன். அன்னைக்கு கூட்டம் நிறைய இருந்தது. ஆனால் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூட்டத்தில் நான் ஜெபமாலை சொல்லிக்கிட்டே உள்ளே போயிட்டேன். உள்ளே போய் அந்த மாதாவோட கெபிக்கு முன்னாடி முட்டி போட்டு நான் ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஜெபமாலை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த சொல்லிக்கிட்டு இருக்கும் போது உள்ளேருந்து அந்த கோயில் ஞானோபதேசியர் வந்தார். வந்து என்கிட்ட வந்தார். வரும்போதே நான் நினச்சேன், ஐயோ நம்ம இந்த இடத்துலேருந்து எழுந்திரிக்க வைக்க போகிறாரேன்னு நினச்சேன். ஆனால் வந்து நீங்கள் வந்து மாஸில் வந்து நீங்கள் படிக்கணும், வசனம் படிக்கிறீங்களான்னு கேட்டார். நான் உள்ளே எனக்கு உடனே ரொம்ப இதாகிடுச்சு. நான் உள்ளே போயிட்டு நேராக வந்து அவர்கிட்ட சொல்கிறேன், இது வரைக்கும் நான் பைபிள் படித்ததே கிடையாது நானுன்னு சொல்லி சொன்னேன். அவர் சொன்னார், நீங்கள் ஆர்சி தானே? நான் ஆர்சி தான். நான் வந்து உங்களை கூப்பிட கிடையாது, மாதா வந்து உங்களை கூப்பிட வச்சாங்க, நான் வந்து உங்களை வந்து கூப்பிட்ருக்கேன் நான். ஆனால் வந்து நீங்கள் வந்து படிக்கணுன்றது உங்களோட விருப்பம், அவங்களோட விருப்பம், நீங்கள் படிக்கிறது படிக்காது உங்களோட இஷ்டம்னாரு. சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், உடனே அழுக வந்துடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப நர்வஸ் ஆகிட்டு நான் உள்ளே போயிட்டு அந்த பைபிளை வாங்கி நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு படித்தேன். உள்ளே போய் மாதாவோட இடத்துல மாதா கிட்ட நான் நின்ன வேளாங்கண்ணியில் நின்று நான் படிக்கும் போது என்னை அறியாத நான் முத தடவை இந்த வசனத்தை நான் வாசிக்கிற மாதிரியே இல்லை, அப்படி வாசித்தேன். அவர் வெளியே வந்த உடனே அவர் சொன்னார், என்னங்க நீங்கள் அப்படி பயந்தீங்க, வாசிக்க முடியாதுன்னு சொன்னீங்க, ஆனால் இந்த தடவை வந்து நீங்கள் இப்படி வாசிச்சிருக்கீங்களே, நீங்கள் இது முத தடவை மாதிரி எனக்கு தெரியல நீங்கள் படித்தது. என்னை படிக்க எனக்கு பைபிள் பற்றி எனக்கு தெரியாதுன்றதுக்கு ஒன்றுமே இல்லை, மாதா வந்து இருக்கும்போது நம்மளால் ஒன்றுமே இல்லைன்றத வந்து மாதா வந்து எனக்கு காமிச்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி நிறைய சாட்சிகள் வந்து நான் நிறைய விஷயத்தில் வந்து மாதாவோட இதில் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து மாதா இல்லாத எதுவுமே இல்லைன்றது நான் முடிவு பண்ணி இன்ன வரைக்கும் நான் என்னோட இறப்பு வரைக்குமே நான் அவங்களோட இதில் தான் இருப்பேன். நான் வேறு எங்கேயும் போக மாட்டேன். மரியே வாழ்க.